என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஹே நன்பு குழந்தை உனக்கு ஒரு வாய்ப்பு கையேந்தி கொண்டு உனக்காக கொண்டு வந்துள்ளேன் அந்த வாய்ப்பை நீ புத்திசாலிதானமாக புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எந்த காரணத்தை கொண்டும் இன்று இதை தவறவிட்டு விடாதே உன் சாயப்பா உனக்காக கொண்டு வந்ததை திரும்ப எடுத்துச் செல்லும்படி செய்துவிடாதே அப்பொழுதுதான் உன் முழு விவரங்களையும் நீ அறிந்து நான் கொண்டு வந்ததையும் இந்த நல்ல நாளில் உன்னிடம் நான் சேர்ப்பேன் உன்னிடம் இதை சேர்க்கவில்லை என்றால் என் மனம் படும் பாடுகளை நீ அறிவதில்லை நான் உனக்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன் என்னை தெரிந்து கொண்ட போது என்னிடத்தில் நீ ஒன்று கேட்டு அழுதாயே நினைவிருக்கிறதா இந்த சாயப்பாவை முதல் முறையாக நீ எந்த இடத்தில் தெரிந்து கொண்டாய் அது உன் நினைவில் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள் தெரிந்து கொண்ட நாள் நீ என் இடத்தில் கேட்டு கதறியும் ஒன்று காரியம் என்று உனக்கு கைகூடி வரப்போகிறது இந்த காரியம் முடியுமோ முடியாதோ என் மனதில் இருக்கும் காயங்கள் ஆறுமோ ஆறாதோ எல்லோரும் நினைக்கும்படி என் வாழ்க்கை நாள் இழந்து கஷ்டம்தான் படுவேனோ என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே நீ கஷ்டப்பட மாட்டாய் நீ கஷ்டப்படுவதற்காக பிறந்தவள் அல்ல நீ வாழ பிறந்தவள் கஷ்ட காலம் உனக்கு சிறிது காலம் இருக்க வேண்டும் என்று உன் தலையெடுத்தாக இருப்பதினால்தான் இன்று வரை அதை அனுபவித்தாய் ஒவ்வொரு நாள் காலையும் எனக்கு நல்ல காலம் பிறக்குமா என்று எதிர்பார்த்தாயே நாளை விடியும் விடியல் உனக்கானது உன் தொடக்கமாக தொடங்கப் போகிறது அந்த நாள் நல்ல நாளாக நாளை முதல் உனக்கு தொடங்கப் போகிற உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வை நீ கண்கூடாக பார்க்கப் போகிறாய் மனதில் எந்த சலனமும் கொள்ளாது எந்த சந்தேகமும் பட்டுவிடாது தெய்வம் ஒரு வார்த்தையை உனக்கு கொடுக்கிறது என்றால் அதன் மீது முழு நம்பிக்கை நீ எடுக்க வேண்டும் அந்த நம்பிக்கைதான் தெய்வம் என்பது உனக்கு புரியும் அல்லவா எந்த தெய்வமும் நேரில் வந்து நின்று உனக்கு உனக்கு ஆனதை கொடுக்காது தெய்வம் இப்படி வார்த்தைகளாலும் வேறு மனிதனின் அலையா அடையாளத்தோடும் தான் தெய்வம் இடத்தில் நெருங்குமே ஒழிய நேருக்கு நேர் வராது என்ற உண்மை உனக்கு புரிந்தும் மனதில் சங்கடங்கள் ஆயிரம் இருக்கிறது உனக்கு உன் மனதையும் உன் வளர்ச்சியையும் கெடுப்பது முதலாவதாக யார் தெரியுமா உன்னுடைய சந்தேகம் மட்டும்தான் அந்த சந்தேகம்தான் உன் வளர்ச்சியை கெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிந்து கொள் உன்னுடைய பெயரை ராசி இல்லாதவள் என்று எத்தனை காலம் எல்லோரும் சொல்லி கேட்டிருப்பாய் இனி இதன் முதற் கொண்டு நீ ராசிக்காரி என்று உன் பெயரை உச்சரிக்கும் போதுதான் உன் உண்மையான வெற்றியை நீ காண்பாய் என்று நான் சத்தியம் செய்து கொடுத்து கொள்கின்றேன் நீ வாழ பிறந்தவள் நீ அழிய பிறந்தவள் அல்ல நீ அழிந்து மற்றவர்கள் பார்ப்பதற்காக நீ பிறந்தவள் அல்ல மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தி தலை குனிந்து நிற்கும் நிலை உனக்கானது அல்ல தலை நிமிர்ந்து வைக்கப் போகிறாய் எத்தனை கெடுதல் இருந்தாலும் எத்தனை பேர் உன்னை சூழ்ந்திருந்தாலும் நல்ல காலம் உனக்கு தெய்வமும் கொடுத்தால் அதை எவராலும் தடுக்க முடியாது குழந்தையே மனதில் குழப்பங்கள் இருந்தால் அதை தெளிவுபடுத்திக்கொள் சந்தேகங்கள் எழுந்தால் அதை தெளிவுபடுத்திக்கொள் தெளிவான உண்ணத்தோடு இரு நாளை விடியும் விடிகள் உனக்கான வாய்ப்பாக இருக்கட்டும் உன் வீட்டு வாசல் தேடி வரும் அந்த வாய்ப்பை நீ பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுதும் இந்த சாயப்பாவை உன் மனதில் நினைவு ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்